My dear friends, இப்போ சொல்ல போகிறது உடல் ஏன் அழுகுகிறது, மதத்து சம்மந்தமாக பேசுகிறேன். உடல் வந்து ஏன் அழுகுதுன்றதை பற்றி இந்த வீடியோ போட போகிறேன். இதுக்கு முன்னாடி அறிவியல் பிரகாரம் பார்த்தாக்கா டிஎன்ஏ அதால் தான் இந்த உடல் உருவாகுது அப்படின்றது உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி ஒரு வீடியோ தனியாக போட போகிறேன். அப்போ டிஎன்ஏ என்னன்றதை பற்றி அதை வச்சு சொல்கிறேன். இப்போ மதத்தை பற்றி பேசுகிறேன். இப்போ நம்ம ஆத்மா அப்படின்றது எங்கேருந்தோ வந்து எங்கேயோ போக போகுது. இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த பூமியில் வந்து அதுக்குன்னு ஒரு உடலை தேர்ந்தெடுக்குது. அந்த உடலை தேர்ந்தெடுக்கும் போது அந்த ஆத்மா என்ன செய்யுதுன்னா, அது ஒரு தாயோட வயிற்றுல போய் இப்படி இப்படி நான் வாழணும் அப்படின்றதுன்றதுக்கு உண்டான ஒரு வீடு கட்டிக்குது. இந்த கூட்டு கூடு கட்டிக்கிற மாதிரி இந்த ஆத்மா ஒரு கூடு கட்டிக்குது. அந்த கூடு தான் இந்த உடம்பு. இந்த உடம்பு என்ன செய்யுது அப்படின்னும் பொழுது இதை பற்றி தான் வீடியோ போட போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஏற்றுங்க. இந்த கூட்டிலேருந்து நம்ம இந்த கூடை அம்மா விட்டு வெளியே வரோம். அப்பயும் அந்த ஊட உடம்பு என்ன ஆகுதுன்னா, ஆத்மா கட்டிக்கிட்டு இருக்கிற இந்த வீடு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகணும். அப்படியே இந்த உடம்பு டெவலப் ஆகிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோன்னா, உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அந்த உணவுன்றது என்ன அப்படின்னாக்கா, அழுகக்கூடிய பொருள்கள். அது எந்த பொருளாக இருந்தாலும், வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, அல்லது பூச்சிகளாக இருந்தாலும் சரி, எது சாப்பிட்டீங்கனாலும் அது அழுகக்கூடிய பொருள் தான். இந்த அழுகக்கூடிய பொருள்களை நம்ம சாப்பிட்றதால தான் நம்முடைய உடலும் அழுக ஆரம்பிக்குது. இதுதான் காரணம். அப்படியே இந்த உடல் அழுகிறதுக்கு இது மட்டும்தான் காரணமா அப்படின்னா, ஏங்க அப்போ நம்ம இதெல்லாம் சாப்பிட்றத நம்ம ஏன் உடல் அழுகலை அப்படின்னா, நம்ம உடல் இந்த உயிர், அது ஆத்மான்னு ஒன்று இருக்குது. இந்த ஆத்மா என்ன செய்யுதுன்னா, ஒரு ஒரு ஹாட் பாக்ஸ் மாதிரி. இந்த ஹாட் பாக்ஸ் உள்ளே வைக்கக்கூடிய பொருள்கள் பல நாள் வரலாம், பல மணி நேரம் வரலாம், கெட்டு போகாது. புரியுதுங்களா? சூடாக எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். அதனால் இந்த ஆத்மா இருக்கிற வரையிலும் இந்த உடலில் இருக்கக்கூடிய எந்த விதமான உடலும் அழுகாது. இந்த ஆத்மா ஏன்னா உடம்பை சூடுபடுத்திக்கிட்டே இருக்குது. இந்த சூடுபடுத்தி படுத்திக்கிட்டே இருக்கிறதால இந்த உடல் முழுக்கும் அழுகி உங்களை விட்டு இந்த ஆத்மா போன பிறகு ஃபுல்லாக அழுகிடும். அது வரலாம் அவ்வளோ சீக்கிரம் அழுகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஒரு சிலருக்கு கை போகுது கால் போகுதுன்னா அந்த அடுத்த பிரச்சனை, அதை பற்றி நான் சொல்ல வரல. அழுகிறது. இப்போ இது மாதிரி இந்த ஹீட்டு உடம்பை அது காப்பாற்றிக்கிட்டே இருக்குது. இந்த ஆத்மா ஏன் இங்கே இருக்குதுன்னா, இந்த உடல் அப்போ இந்த ஆத்மா எதை தான் தூக்கிட்டு போவோம் அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை தூக்கிட்டு நாங்கடா போவோம். இது வெக்கேட் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கிட்டு போகிற மாதிரி அது வெக்கேட் பண்ணும்போது நம்முடைய பாவ புண்ணியங்களை மட்டும் தூக்கிட்டு போவோம், மற்ற எதையும் தூக்கிட்டு போக போகிறது கிடையாது. அதனால் பாவ புண்ணியங்களை மட்டும் செய்ய, பாவம் பாவங்கள் செய்யாமல் குடும்பம் வரலாம் புண்ணியங்களை செஞ்சு உங்களோட ஆத்மாவை ஒரு நல்ல ஆத்மாவாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முதல்ல கடவுளை வழிபடுங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அந்த கடவுளை வழிபட்டுட்டு அந்த கடவுளே கதின்னு சொல்லிட்டு அவனுடைய பாதங்களே துணைன்னு சொல்லிட்டு அவன் கூடயே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த ஆத்மா அதோடையே ஐக்கியமாகிடும். அப்படி இல்லைன்னா இந்த ஆத்மா திரும்ப திரும்ப மறுபிறவி பிறந்துகிட்டே இருக்கும். அதனால் பல உடல்களை உருவாக்கிட்டு பல தீங்குகளையும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் குடும்பம் வரலாம் இந்த ஆத்மா ஏன் அழுகலை அப்படின்னா, இது ஒரு நெருப்பு, நெருப்பை அழுக அழுகாது. இது பற்றிக்கிட்டு இருக்கிற கூடு வேணால் அழுகலாமே தவிர நெருப்பு அழுகாது, புரியுதுங்களா? அதனால தான் நம்முடைய உடலுக்குத்தான் உணவு போடுறமே தவிர ஆத்மாவுக்கு எந்த உணவும் போடுறது கிடையாது கிடையாது எதையும் நம்ம செய்யறதும் கிடையாது. ஆத்மாவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நன்மை, நம்ம கடவுளை வழிபட்டு கடவுளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொண்டு, அது மனிதனுக்கு செஞ்சாலும் சரி அதுவும் கடவுள் தான். ஒரு மிருகத்துக்கு செஞ்சாலும் ஒரு பறவைகளுக்கு செஞ்சாலும் அல்லது ஒரு ஒரு பூச்சிகளுக்கு செஞ்சீங்கனாலும் அதுவும் உங்களுடைய தொண்டுகள் தான். அந்த தொண்டுகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, அதுகளுக்கு செய்ய வேண்டிய உணவுகளை கொடுத்து அதுகளை நீங்கள் காப்பாற்றிட்டு இருந்தீங்கனாலே உங்களுடைய உடல் விட்டு ஆத்மா போகும்போது இந்த தொண்டுகளுக்கு உண்டான பரிகாரத்தை அது ஆத்மா தூக்கிட்டு போகும். அப்போ இந்த ஆத்மா சந்தோஷமாக போய் இறைவனிடம் போய் சேரும். இல்லைன்னா இந்த தொண்டுகள் எல்லாமே செய்யாமல் எல்லாமே எனக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கும் போது எல்லாமே உங்களை அந்த ஆத்மா திரும்ப திரும்ப வந்து உயிரை வாங்கிட்டு இருக்கும். ஓகேவா? Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.